வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புத்தம் புதிய லேஅவுட் டிடிசிபி அப்ரூவ் ரேரா அப்ரூவ்டோட புதிய லேஅவுட் விரைவில் ஆரம்பமாகிறது. அதுதான் உங்களுக்கு நான் இப்ப சொல்லுகிறேன். புதிய லேஅவுட் சூப்பரான இடங்க, அருமையான இடம். இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆ- ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, இரண்டாயிரம் சதுரடி இந்த மாதிரி வீட்டு மனைகள் இருக்கும். சூப்பரான இடத்த வந்து நீங்க மிஸ் பண்ணாத, நீங்க தவறாமல் இந்த இடத்த நீங்க புக் பண்ணி வாங்கிங்கள். அருமையான இடம். இந்த விரைவில் சீக்கிரமே உங்களுக்கு லான்ச்சிங்க்கு வரும். வந்து நீங்க மிஸ் பண்ணாதீங்க. விரைவில் விற்பனைக்கு வரும். அருமையான இடங்க. இந்த இடம் வந்து எங்க தேடினாலும் கிடைக்காது. அவ்வளோ சூப்பரான இடங்க. இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப இயற்கையான இடங்க. சூப்பரான இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு எப்பவுமே கிடைக்காத இடங்க. அருமையான இடங்க. ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரம் சதுரடி அளவில் கொண்ட இந்த வீட்டு மனைகள் விரைவில் விற்பனைக்கு வரும். இந்த சூப்பரான இடத்த வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான இடங்க. நீங்க எப்பவுமே இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சூப்பரான இடத்த மிஸ் பண்ணாதீங்க. நீங்க வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.